அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி 1ஆம் தேதி இந்தியா முழுவதும் தன்னுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாமை துவங்கியுள்ளது. யாரெல்லாம் உறுப்பினராக முடியும் பாஜகவில்? இதில் என்னுடைய சில பேருக்கான கேள்வி. பாரதிய ஜனதா கட்சியானது உலகத்திலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய இயக்கமாக, மிகப்பெரிய எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் கொண்ட ஒரு இயக்கமாக, உலகின் நம்பர் 1 கட்சியாக, சீனாவின் கம்யூனிஸ்டை விட ஒரு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில் நீங்கள் அடிப்படையாக உறுப்பினராவதற்கான காரணம் ஒன்று, உங்களுடைய தேசப்பற்று. இந்த தேசத்தின் மீது நம்பிக்கை உள்ள நண்பர்கள். மத்திய அரசுடைய பல நூறு திட்டங்களை எப்படி பெறுவது என்று எங்களுக்கு தெரியாது, அதை எப்படி பெற்றுத் தருவார்கள், யார் பெற்றுத் தருவார்கள் என்று தெரியாது, தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, மத்திய அரசுக்கு என்ன தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினராக மாறுங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான். உலகின் தலை சிறந்த தலைவனாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா, தமிழகத்துடைய ஊழல் ஆட்சிகளுக்கு எதிராக ஒரு படித்த நல் மனிதராக இருக்கக்கூடிய annamalai, சித்தாந்தவாதியாக இருக்கக்கூடிய கட்சி ராஜா போன்ற உயர்ந்த தலைவர்களுடைய பின்னால் நாம் நிற்க வேண்டிய கட்டாயம் நம் தேசத்தின் வளர்ச்சிக்காக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாறுபட்ட வாரிசு அரசியல், ஒரு குடும்ப மாவட்ட செயலாளர், அவங்க பின்னா ஒருத்தவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வார்டு கவுன்சிலர் கடந்த 50 வருஷமாக அந்த குடும்பமே கவுன்சிலராக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு கோபம் வரக்கூடிய, இந்த சமுதாயத்தில் தமிழகத்தில் மாற்ற வேண்டும் என்கிற கோபம் உள்ளக்கூடிய எந்த இளைஞனாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினராக மாறலாம். விவசாயிகள், நரேந்திர மோடி ஐயா 2 ஏக்கர்களுக்கு நிலம் உள்ளக்கூடிய ஏழை விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாயை எந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டன் வழியாகவும் இல்லாமல், எந்த கமிஷன் வழியாகவும் இல்லாமல் நேரடியாக செலுத்துகிறார்களே, அதற்கு ஒரு நன்றி கடன் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நீங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக மாற வேண்டும். மகளிர்கள், உலகின் தலை சிறந்த நாடாக பெண் சக்தியை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு பெண்களுக்கு லோன் கொடுக்கறதாக இருக்கட்டும், முத்ரா திட்டம் கொடுக்கறதாக இருக்கட்டும், குழு கடன் கொடுக்கறதாக இருக்கட்டும், தொழில் வளர்ச்சியில் 50% மானியம் கொடுக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், இப்படி எல்லா திட்டங்களிலுமே பெண்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய மோடிக்கு உங்களுடைய ஆதரவை நீங்கள் கொடுக்க வேண்டும். சரி, எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் நாம் உறுப்பினர் ஆகிறது? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினர் ஆக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு எண் கொடுத்துருக்காங்க, ஒரு மிஸ்டு கால் எண் 8800002024 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணீங்கன்னா அந்த காலே கட் ஆகிடும். கட் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருந்தீர்கள்னா அந்த ஃபோனில் நீங்கள் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினராக இருந்துள்ளீர்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்கிற ஒரு செய்தி வரும்.
அதற்கு பின்னால் நீங்கள் புதிய உறுப்பினராக ஆகிறீர்கள் என்ன ஒரு மெசேஜ், இதே செய்தி உங்களுக்கு வரும். அதில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ள நமோ ஆப்புக்கு அந்த லிங்க் போகும். அதில் உங்களை பற்றியான உங்களுடைய மொபைல் எண் அப்படின்னு கேட்கும். நீங்கள் எந்த நம்பரை மிஸ்டு கால் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை நீங்கள் அதில் திரும்பி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கிருந்து ஒரு கோடு வரும். அந்த கோடு உங்கள் ஸ்க்ரீனில் முன்னாடியே வரும். இல்லைன்னா அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் ஃப்ரெண்டில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரெண்டில் போய் மெசேஜில் பார்த்துக்கலாம். பார்த்து அந்த எண்ணை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அதற்கடுத்து உங்களுடைய தகவல்கள், உங்களுடைய பெயர், பெயருங்கிற இடத்துல நீங்கள் மிஸ்டர், திரு அல்லது திருமதி அப்படிங்கிற ஒரு அம்புக்குறியில் அதை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா தான் அது அப்லோட் ஆகும். அதனால் மிஸ்டர் அல்லது மிஸ்ஸஸ் அந்த இடத்துல உங்களுடைய மிஸ்டர் மிஸ்ஸஸை எடுத்துக்கிட்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். உங்களுடைய பிறந்த தேதியை பதிவு செய்வதற்கு அந்த லிங்க்கில் போனீங்கனாலே மேலே அமுக்குனீங்கன்னா வருஷம் மாறும், அதற்கு அடுத்து அனுப்புனீங்கன்னா மாதம் மாறும், அதற்கு அடுத்து அனுப்புனீங்கன்னா தேதி மாறும். இந்த 3 தேதிகளும் உங்களுக்கு மாறிடும். இது இல்லாமல் உங்களுடைய முகவரியையும் உங்களுடைய பின்கோடையும் போட்டிங்கன்னா நீங்கள் எந்த சட்டமன்றத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற செய்தி வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ரெஃபரன்ஸ் கோட், யார் மூலமாக நீங்கள் ரெஃபர் பண்ணாங்க உங்களை அப்படிங்கிற தகவலுக்கு எந்த எண் உங்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்களோ அந்த ரெஃபர் என்ன கொடுத்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே பதிவு செய்திருந்தால் அவங்களுடைய பெயர் வந்துடும். அப்புறம் அதற்கு மேலே ப்ரொஃபைல்னு ஒரு ரவுண்டு இருக்கும். அதை நீங்கள் போய் லிங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று வரும். உங்களுடைய ஃபோட்டோவை அதில் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கான கார்டு வந்துடும். நீங்கள் அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல டவுட் வருது, உங்களுக்கு ரெஃபர் நம்பர் கொடுக்க நம்பர் இல்லை, இல்லை இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ரெஃபர் ஆகுறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு செய்தி கேட்கணும், எனக்கு இந்த லிங்க் வரல, இது எப்படி உறுப்பினர் ஆக்கணுங்கிற தகவல்களுக்கு எல்லா நேரமும் உங்களுக்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய எண் 7502943402. இந்த எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனுக்கும் எல்லா உதவிகளுக்கும் நான் தயாராக இருக்கிறேன். நம்முடைய ஒரே நோக்கம் தமிழகத்தில் 1 கோடி உறுப்பினர்கள், வருகிற சட்டமன்றம் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தமிழகத்திற்கு, அதற்கு நாம் உறுப்பினர் ஆவதே சாட்சி. நன்றி, வணக்கம்.